ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நாற்பத்தி எட்டாவது தலைப்பு, ஆச்சாரத்தை காக்க உதவி, தொடர்ச்சி. அதாவது சர்க்காரும் கைவிட்டு சொந்த சமூகத்திலும் போதிய ஆதரவு இதுவரை பெறாத பிராமண பசங்களுக்கு குறிப்பாகவும் மற்ற முன்னேறிய வகுப்பினர் எல்லோருக்குமே பொதுவாகவும் இந்த சமூகங்களை சேர்ந்த பென்ஷனர்கள் ஒன்று சேர்ந்து டியூட்டோரியல் காலேஜ் வைத்து பலவிதமான தொழில்களும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பென்ஷனர்கள் தங்களுக்கு சம்பளம் வாங்கிக் கொள்ளாமல் இவற்றில் ஆசிரியர்களாக சொல்லிக் கொடுத்தால் விசேஷம். ஆனாலும் ஒரு காலேஜ் என்று நடத்தினால் இதர செலவுகள், மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் ஆகுமல்லவா? அதனால் அவசிய செலவுக்கு மட்டும் கட்டுப்படியாகிற மாதிரி குறைச்சல் ஃபீஸ் வாங்கலாம். இதன் மூலம் முன்னேறியதாக சொல்லப்படும் ஜாதிக்கார பிள்ளைகள் இவ்வளவு தூரம் தங்களை பகிஷ்கரிக்காத சென்ட்ரல் சர்வீஸ், பேங்க்கு, கம்பெனிகள் ஆகியவற்றில் வேலைக்கு போவதற்கோ சுதந்திரமாக ஒரு தொழில் செய்து பிழைத்து போகவோ வழி செய்ததாகும். டியூட்டோரியல் காலேஜில் படித்தால் அப்புறம் பிரைவேட்டாக அநேக யூனிவர்சிட்டிகளில் பரீட்சை மாதிரி எழுதி டிகிரி வாங்கலாமல்லவா? ரெகுலர் காலேஜ்களில்தான் சர்க்கார் சீட்டு ரிசர்வேஷன் வைத்து இவர்களை விரட்டுகிறதே, அதனால்தான் இந்த யோஜனை. பல துறைகளில் அனுபவஸ்தர்களான பெரியவர்கள் ரிட்டையராகி ஓய்வில் இருக்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் ஒன்று சேர்ந்து கணிதம், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மற்றும் புது சயின்ஸ்கள், என்ஜினியரிங், அக்கவுண்டன்சி, இன்னும் இப்போது ஏற்பட்டிருக்கிற அநேக டெக்னாலஜிக்கல் சப்ஜெக்டுகள், தொழில்துறை சப்ஜெக்டுகள், வீவிங், நெசவு போன்றவை கூடத்தான் சங்கீத வாத்தியங்கள் வாசிப்பதை கூட சேர்த்து கொள்ளலாம். இந்த எல்லாவற்றிலும் பயிற்சி தருவதற்கு பிரைவேட்டாக டியூட்டோரியல் காலேஜ் ஆரம்பியுங்கள். போதகர், போஷகர் இரண்டாகவும் இவற்றில் பணி செய்து இரட்டிப்பு புண்ணியம் பெறுங்கள். கற்ற வித்தையை உங்களுக்கு இத்தனை நாள் சம்பாத்தியமும் இப்போது பென்ஷனும் வாங்கி கொடுக்கிற வித்தையை தினம் ஒரு மணி இரண்டு மணி பிறருக்கு உபகாரமாக சொல்லித்தரக்கூடாதா? இதனால் ஒரு பெரிய சமூக பிரச்சனை தீரவும் உதவி செய்ததாகிறது. வெறுமனே தொழிலுக்கான படிப்பாக மாத்திரமில்லாமல் இந்த டியூட்டோரியல் காலேஜ்களில் அவரவர் குலாச்சார முறைப்படி கொஞ்சம் சமயக்கல்வியும் அனுஷ்டான போதனையும் கூட கொடுக்கலாம்.
இந்த சமயக்கல்வி போதனையில் பிற்பட்ட வகுப்புக்காரர்களுக்கும் முன்னேறிய வகுப்புக்காரர்கள் ஏற்பாடு செய்து தர வேண்டும். சர்க்காரின் ஏற்பாட்டில் அவர்களுக்கு தெய்வ பக்தி உண்டாக்க எதுவும் இல்லை. அது மட்டுமில்லாமல் அவர்களுக்காக போராடுவதாகச் சொல்லிக்கொள்கிற நாஸ்திக கட்சிகளின் வலையிலும் அவர்கள் விழப்பார்க்கிறார்கள். இதே சமயத்தில் அவர்களை படிப்பு, பதவி இவற்றிலும் தூக்கிவிட்டு உரிமை, ஸ்ட்ரைக், ஒத்துழையாமை என்றெல்லாம் வேறு சொல்லிக் கொடுப்பதால் தலைமுறை தலைமுறையாக அவர்களுக்கு வந்திருக்கிற ஸ்வபாவமான பக்தியும் அடக்கப் பண்பும் மறைந்து போய் அவர்கள் தரிகெட்டு போகும்படியான நிலை உண்டாகி இருக்கிறது. ஆனபடியால் அவர்களையும் தெய்வத்தின் பக்கம் திருப்ப வேண்டிய கடமை ஜனசமுதாயம் முழுவதற்குமே இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே என்ன சொன்னேன் என்றால், சம வாய்ப்பு இழந்து விட்டவர்களுக்காக வைக்கிற டுட்டோரியல் காலேஜுகளில் அவரவர் குலாச்சாரப்படி சமயக்கல்வி அனுஷ்டானங்களையும் போதிக்கலாம் என்பது. இப்போது லோகம் இருக்கிற இருப்பில் இதை கம்பல்சரியாக பண்ணினால் இம்மாதிரி காலேஜில் சேர வருகிறவர்களே குறைந்து போய்விடுவார்களோ என்று பயமாயிருக்கிறது. ஆனபடியால் இதை ஆப்ஷனலாக வைக்கலாம். கட்டாயப்பாடமாக இல்லாததாலேயே இதில் என்னதான் இருக்கு பார்ப்போமே என்று பலருக்கு ஆர்வம் ஏற்பட்டு இஷ்டப்பாடமாக எடுத்துக்கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.